Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரேஷனில் கொடுக்குற துவரம்பருப்பை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான மசால் வடை எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா அது கடலைப்பருப்பில் தானே செய்வோம், இதில் எப்படி செய்கிறதுன்னு தானே பார்க்குறீங்க. இதில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் துவரம்பருப்பில் தான் செய்வீங்க. அதுக்கு நான் முதல் நாள் 1 கிலோ துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். மார்னிங் எழுந்திரிச்சோன்னே அதை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா கிரைண்டரில் போட்டு அரைக்கிறத விட மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறது இன்னும் கொஞ்சம் ஈஸியான வேலை தான். நம்ம மெதுவடைனா ரொம்ப நைஸாக அரைப்போம். கடலைப்பருப்பு இந்த மாதிரி துவரம்பருப்புலாம் நம்ம மசால் வடைக்கு போட்டு அரைக்கும்போது அந்தளவு நம்ம நைஸாக அரைக்க தேவையில்லை. ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சோம்னாவே போதும். இதை நான் அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். நீங்கள் இப்போ சால்ட்டு போடும்போது அரைச்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நைஸ் உப்பாக போட்டுக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போதே போடுறதா இருந்தால் கல் உப்பு போடுறதே பெஸ்ட்டு. நான் இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு இதோட ஒரு 2 பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சதை போட்டுட்டேன். இதோட ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி வந்து புதினா அதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. ஏன்னா வந்து நம்ம துவரம் பருப்பில் செய்கிறது வந்து கொஞ்சம் வாய்வாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஈக்குவல் பண்ணிக்கும். இதோட சோம்பும் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாயும் போட்டு லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நீங்கள் வந்து கரண்டியில் பிணையிறத விட இந்த மாதிரி கையில் பிணைஞ்சிங்கன்னா எல்லா பக்கமுமே ஈவனாக உப்பாக இருக்கட்டும், நம்ம போட்டிருக்க வந்து இந்த புதினாவோ கொத்தமல்லி தழையோ இருக்கட்டும், அது எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு தேவையான அளவு நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை காய வச்சிட்டேன். இது காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம முதல்ல கையை மேலே வச்சு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிஞ்ச் மாவு எடுத்து அதில் போட்டோம்னா பொரியுதான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா தட்டி வச்சிட்டேன். இது வந்து ரொம்ப ஈஸி தான். ஏன்னா மெதுவடை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெந்துடும், மசால் வடை வந்து கொஞ்சம் அதை விட லேட்டாகும், அவ்வளோதான். இந்த எண்ணெய் நல்லா கொதிப்பு நின்னதுக்கப்புறம் நீங்கள் வடையை வந்து திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக நீங்கள் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமுமே வடை வந்து ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். வெளியில் வந்து நல்லா மொறுமொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாக நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.